நலமான வாழ்வே நிறைவான பெருஞ்செல்வம். அனைத்து மக்களுக்கும் ஏற்ற ஒரு அற்புதமான மூலிகை சாறு எதுன்னு சொன்னால் அருகம்புல் சாறு தான். இந்த அருகம்புல் சாறு அனைத்து நோய் நோய் உடையவர்களும் பிணி உடையவர்களும் தினசரி குடிக்கலாம். எந்த நோயுமே இல்லை, நான் நோய் இல்லாமல் வாழணும்னு நினைக்கிறவங்களும் தினசரி குடிக்கலாங்க. இந்த இதில் குறிப்பாக இந்த அருகம்புல் சாறை தொடர்ந்து சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் இந்த சர்க்கரை நோய் என்பது, அதே போல் அதிக உடல் எடை, தொப்பை, ஐபிபி, கண்ணெரிச்சல் உள்ளவங்க, மலக்கட்டு உள்ளவங்க, இந்த இந்த நோய் உள்ளவர்கள் எல்லாம் மிகப்பெரிய அளவுக்கு நன்மை பெறுவாங்க. அந்த நோய் இல்லாமல் கூட போகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள், உதவி செய்யக்கூடிய ஆற்றல் இந்த அருகம்புல் சாறுக்கு உண்டு. கூடுதலாக இந்த அருகம்புல் சாறுக்கு உள்ள மிக சிறப்பான பண்பு என்னன்னு சொன்னால், புது ரத்தத்தை மனித உடலில் ஊறச் செய்யக்கூடிய ஆற்றல் இந்த அருகம்புல் சாறுக்கு உண்டு. இந்த அருகம்புல் சாறை எங்கே பார்த்தாலும் விடாதீங்க, எப்போ கிடைச்சாலும் வாங்கி பருகுங்கள். அடு அருமையான நல்வாழ்வை வாழ்வீர்கள். இந்த நல்ல தகவல் நாடெங்கும் பரவ எங்களது I Life சேனலை லைக் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. அன்புடன் காஞ்சி முகிலன்.